தருமபுரியில் இப்படிலாம் பண்ணுவாங்களா?
எனக்கு மைக் கொடுக்கல.
இந்த உனக்கு மைக் இல்லை.
மைக்கெல்லாம் இல்லை.
தருமபுரியில் இப்படிலாம் பண்ணுவாங்களா? ம்
இல்லை இல்லை, உங்கள் புன்னகை என்ன விலை?
போக்குள்ள ஒரே டைலாக் வருது. இது 1500.
1500. அவ்வளோதானா?
அவ்வளோதான், கம்மி ரேட்டு தான்.
அவ்வளோதானா?
என்னண்ணா சந்தையில் குச்சி ஒட்டி குருவிட்ட
குச்சி ரொட்டியா?
என்னண்ணா சந்தையில் குச்சி மிட்டாயும் குருவிட்டி வாங்க பண்ணிருந்தீங்களா?
ம், குருவி ரொட்டி அவங்க வரல.
குருவி ரொட்டி வாயில வரலை. நீங்களே வந்து மன்னித்தரல மாதிரி கேட்டுக்கொள்ளவும்.
ரெக்கார்டிங் தாங்குதா?
ம்
நான் வருவேன்னு நினைக்கிறேன். அதான்
ம் புரியுதா?
ம்,
தருமபுரியில் இப்படிலாம் பண்ணுவாங்களா?
எனக்கு மைக் கொடுக்கல.
இந்த உனக்கு மைக் இல்லை.
மைக்கெல்லாம் இல்லை.
தருமபுரியில் இப்படிலாம் பண்ணுவாங்களா? ம்
இல்லை இல்லை, அது சொல்லணும் நீங்கள். அது அப்போ தான் அந்த இதுக்கு சொன்னாங்க.
ம் ம்
ரெடியா? 1 2 3
தருமபுரி
தருமபுரியில் சொல்லி தொலை.
ஆரம்பிங்க.
கை நீட்டுங்க எல்லாரும்.
ஆஹா, கை நீட்டினா அவுட்டா?
எல்லாரும் கை நீட்டினா
சரி கை கட்டி. சரி நீங்க
கை நீட்டினா அங்கே அவுட் ஆஃப் போக்கஸ் ஆகும், பரவாயில்லையா? ம் தருமபுரியில் இப்படிலாம் பண்ணுவாங்களா?
தருமபுரியில் இப்படியா?
ம்
தருமபுரியில் இப்படியான் மட்டும் பண்ணுவாங்கன்னு வேணாம். தருமபுரியில் இப்படியான் மட்டும் முடிச்சுக்கலாம்.
ம் ம்
ரெடி 1 2 3. தருமபுரியில்
தருமபுரியில் இப்படியா?
தருமபுரியில் இப்படியா? எல்லா ஊர்லேயும் இப்படி தான். ஏன்னா இன்ஸ்டாகிராமே திறக்க முடியல, எல்லாம் வந்து ஊர்ல கூமாப்பட்டி.
கூமாப்பட்டி.
டேய் நான் ஏய் இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன்.
ஏங்க இங்க வாங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் தம்பி, இது நம்ம ரெக்கார்ட் பண்ணி போடுவோம், தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல.
இல்ல, இந்த ஏங்கன்ற வார்த்தை ஒரு மனைவி புருஷனை பார்த்து சொல்லலாம், இல்ல வயசுல பெரியவங்களை சொல்லலாம்.
ஏன்டா டேய் ஆ ம்
அந்த வார்த்தை வந்து நீங்க வேற மாதிரி படிச்சா ஒரு மியூசிக். ஏங்க இங்க பாரு, இங்க பாரு, இப்படிதான் ஏங்க அப்படின்னாங்க.
ஏங்க
என்னத்துக்கு இதெல்லாம்? ஏன் எங்களுக்கு ஏங்கன்ற வார்த்தை தெரியாதா?
இல்லை, அது இன்னொன்று. ஏன்டா எவனா ஒருத்தன் ஒரு துணி கடை பேர் சொல்ல விரும்பல நான், அவன் தான் முத முத அந்த ஆடி ஆஃபரு விளம்பரம் போட்டான்.
ஆ, இதோட மெர்ஜ் பண்ணாங்க.
ஆமாம், அப்புறமேட்டு பார்த்தா இப்போ ஊர் இல்லை இப்போ இல்லை இல்லை ஊரில் இருக்கிறவன் புள்ள அவன் ஃபார்மேட் அப்படியே, அவன் என்னங்கன்னா இவன் என்னங்க, அங்கே ஒரு 10 லேடிஸ்னா இதை நான் என்ன சொல்கிறேன்னா, ஏய்
ஆனா அந்த துணியை பத்தி போடுறதா கூட பரவாயில்ல, அதே அவன் போடுற டைலாக் அப்படியே போடுறாங்க.
சர்பத் மாதிரி இருக்குதான் துணிக்கு சர்பத்துக்கு என்ன சர்பத்துக்கும் ஹார்லிக்ஸும் என்னடா சம்மந்தங்குது?
தேனு மாதிரி இருக்குது,
ஏதோ ஜூஸ் கீஸ் கொடுத்து சொன்னா கூட ஒரு அர்த்தம் இது.
ஏடா டேய், மனசாட்சியே இல்லாம, அதாவது ஒரு கட்டத்துல வந்து விளம்பரம் வந்து சினிமா நடிகைகளை வச்சு விளம்பரம் மேக் பண்ணி போடுவாங்க, பார்ப்பாங்க அது.
ம்,
ஆனா இப்ப என்னடான்னா, இப்ப சர்பத் மாதிரி துணிக்கு என்ன சாப்பிடணும், துணியை தின்ன முடியுமா சொல்லு?
குடிக்க முடியுமா?
இப்ப காப்பி விளம்பரத்துக்கு காஃபியை தான் காட்ட முடியும், அதுக்குன்னு அதானே சர்பத் என்ன மிஞ்சி போனா 100 ரூபாய்க்கு மேல கிடையாது, துணி அப்படியே விற்கிறீங்க.
இல்லை சர்பத் ரேட்ல தான் துணி விற்கிதா? ஆ, ம்,
அப்புறம் அந்த ஆடி ஆஃபர் இன்னொன்று நம்ம பண்ணணும், டைம் இல்லை, இருந்தாலும் சொல்லி போடுவோம்.
போடும்
ஏன்னா எல்லாருமே வந்து ஆடி ஆஃபர்னு போட்டு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அதுக்கு மேலே அதிகமாக ரேட்டு போட்டு நான் 100% தரேன் 200% தரேன்னு சொல்கிறாங்க. நம்ம உள்ள சொல்ல மாட்டோம்.
இல்லைண்ணா, அதுக்கு முன்னாடி ஒரு நாளே வந்து முடிவு பண்ணிடுறாங்க. எடுத்து போடு பழைய ஸ்டிக்கர் கிளி கிளி கிளி, அதுக்கப்புறம் புது ஸ்டிக்கர் ஒட்டு ஒட்டு ஒட்டு.
அப்புறம் ஒட்டு ஒட்டு அப்புறமேட்டு ஆஃபர் நான் எவ்வளோ சார்? 1000 ருபீஸ். நான் உங்களுக்கு 60% ஆஃபர்.
ஒரு சின்ன பின் குறிப்பு.
உங்க மூஞ்சிக்கு 60 இல்லை 70 போடலாம்.
ம் இது வந்து தருமபுரியில் இருக்கிற கடைக்கு இல்லை.
அப்படி இல்லை, நாமெல்லாம் போட்டிருக்கிறதும் இந்த ஆடி ஆஃபர் எடுத்த சட்டை தான்றது நீங்கள் யாரும் மறந்துடாதீங்க.
ம் இல்லை, நான் ஆடி ஆஃபர் துணி எடுக்கிறது இல்லை.
நானா எடுக்கலைங்க.
ஆமாம், நேற்று தான் போய் பில் போட்டு வந்தேன்.
நான் ஆடி ஆஃபர் துணி எடுக்கிறது இல்லை.
பண்ணுறது பூரா 1000 பண்ணி போகிறது.
இல்லைங்க, முந்தானத்தை எடுத்தது எங்க வீட்டுக்காரி எடுத்து கொடுத்தா.
ம், யாரோ ஒருத்தர் எடுத்து கொடுத்தாங்க பர்த்டேக்கு.
ஐயோ ஆமாம், அவன் இது பர்த்டே.
நேயர்களே, பர்த்டேக்கு ட்ரீட் வைக்கலன்றதை வந்து இந்த இடத்துல நான் வந்து வலியுறுத்தி சொல்கிறேன். எப்படின்னா,
ஆமா, நானும் சொல்றேன்.
முக்கிய பதிவாக குறிப்பில் எழுதிக்கோங்க. முக்கிய குறிப்பு.
ஆமா, நான் முக்கிய குறிப்பு, இவர் பர்த்டேக்கு யாருக்குமேப்பா
ஆமாம், யாருக்கெல்லாம் சுரேஷ் பர்த்டேக்கு வந்து ட்ரீட் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். சுரேஷ் பர்சனலாகவே கிவ் அவே கொடுப்பாரு. எப்படின்னா கிவ் கொடுத்துடலாம்ண்ணா.
இதுவே
அவங்க கூட தான் வாங்கிக்குவான். சுரேஷ் கிவ்அவே. அதுக்கெல்லாம் கிவ்அவே வர்றதெல்லாம் ஒரு ஆள்கிறான் நம்ம ஊர்ல.
ம். அப்புறம் சில பேர் எனக்கு நான் ஒரு இன்னொரு 2-3 வீடியோலாம் பார்த்தேன். ஆமாங்கக்கா, போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது போங்க, அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
ஆமாங்க, கட் பண்ணிக்கோங்க. எடிட்டர் சார்
இல்லை, சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த 100 ரூபாய் கொண்டு போய் ஒரு கல்லுகளை ஒழிச்சு வச்சிடுறது, இந்த டிரான்ஸ்போர்ட்டுகளை வச்சிடுறது.
ஆமா.
இல்லைண்ணா, அதில் ஒட்டுறாங்களே இந்த இடத்துல வந்து பாருங்க எப்படின்னு திருப்புவாங்க.
ம்.
ஒரே செகண்ட் தான். அதில் ஒரு செகண்ட் எப்படா கண்டுபிடிப்பீங்க?
ஏய்
இல்லை, எனக்கு டவுட்டு. இப்போ இங்கே ஒரு மரம் இருக்குது, மரத்துக்கு கல்லுகளில் வச்சுட்டா போகிறவங்களாம், அதான் போகிறவங்களாம் கல் நோண்டி பார்க்குறது தான் வேலையா?
அவனே எடுத்துட்டு பாருங்க வந்து.
ஏய் அப்படி இல்லை, அதாவது அவன் வீடியோ பார்த்துட்டு அங்க வந்து கல்லுன்னொன்னா காசு
ம்.
இப்போ நாம நான் என்னன்னா, நான் வச்சிடறேன்னா என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
இருக்கும்.
அவன் முன்னாடி தான் நின்னுக்குவான், எடுத்துக்கோடான்னு எடுத்துட்டு போ. அப்படி ஒரு செகண்ட் எடுத்த வீடியோ அடுத்த செகண்ட் அடுத்த கிளிப்லேயே இப்படி எடுத்துக்க வேண்டியது தான், முடிஞ்சு போச்சு,
அப்புறம் நாம ஒரு வீடியோ ரெடி பண்ணிடுவோம் அந்த மாதிரி.
வேணாம் வேணாம்.
அவ்வளோதான். அடுத்தது
அதாவது பெரியவங்க சொல்லுவாங்கள்ல, காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நம்ம எப்படி சொல்கிறது, இல்லை நம்ம
நாம என்டர்டைன்மெண்ட்டாக பண்றோம், அது ஒரு விஷயம்.
நாம யாரும் கேட்கறது.
வியூவர்ஸோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அவங்கள யோசிக்க வைக்க சிரிக்க வச்சா ஓகே.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சரி ஓகே, யாரோ வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மேலிடத்த உத்தரவு வந்துருச்சு.
யாருன்னு தெரியலையே, இவர் அதிகாரி ஆட்டங்க.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ரிங்டோன் வச்சுக்கிறாருப்பா.
இல்லைங்க, எல்லாத்துக்கும் ஒரே ரிங் டோன் தான்.
இல்லை, முன்ன ஒரு ரிங்டோன் வச்சு பாசம் மிக்க நேசம் மிக்க தோழன்னு.
அது நான் நண்பர்களுக்கு மட்டும். அது நீங்கள் நடிக்கிறீங்க,
அப்ப எனக்கு
இல்ல, அவரு நகைச்சுவை நயாகரா,
எப்பா சாமி
நீங்கள் அதுக்கும் மேலேங்க.
இதெல்லாம் கண்டினியூ போயிடும்.
நகைச்சுவை நயாகரா.
நீங்கள் யாரு?
தம்பி பட்டெல்லாம் வாங்கிக்கிறான், நகைச்சுவை நயாகரான்னு பட்டம் வாங்கிக்கிறான்.
நீங்க கொடுத்துட்டு நான் அப்படி வாங்கினா கம்முனு.
சரி,
ஏ அதுக்கு
சரி, நம்ம
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏதாவது டீனா வாங்கி,
இல்ல
கை கொடுத்துரும் மாட்டிக்கலாம்.
அதுக்கு ஏதாவது டீனாலும் வாங்கி கொடுத்து ஒழுங்கு மரியாதையா.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சரி, நம்ம இதுக்கு வந்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சுக்கலாம் கான்செப்ட்.
அது கான்சர்ட் முடிஞ்சு 1 மணி நேரம் ஆகுது.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
எல்லாம் கரெக்டு. கேமரா ஆன் இருக்குதான்னு பார்த்தீங்களா?
இது வேற.
தூரமாக இருக்கிறதுனால தெரில, லைட் எடுத்து.
கடைசியா என்ன தான் பிடிச்சிக்குவாங்க. லாஸ்ட்டாக நான் தான் கேமரால வந்தேன்.
ஆ சரி சரி வாப்பலாம், அப்படியே போய் க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
பார்த்துட்டு வரேன்.
நான் ஆஃப் பண்ணி தூக்கிட்டு வந்துடுறேண்ணா. நம்ம இன்னைக்கு போதும், தம்பிக்கிட்ட ஃபோன் வருது, வேற அவங்க இருக்கும்.
ம்.
நானே என்னைய விட்டுட்டே ஐயோ ஸ்டார்டிங்கே
காலையில் எங்கே போயிட்டீங்க? நல்லா குறோம் தேடி இருந்தேன்.
எங்கண்ணா காலையிலேருந்து ஆளை காணோம், எங்கே போயிருந்தீங்க?
நல்லமல்லி வரைக்கும் ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம்ப்பா.
என்ன வேலை? எனக்கு தெரியாத என்ன வேலை?
என்ன வேலை? இண்டூர் நீ போன, நல்லா கேக் தின்ட்டு வந்த, அது மாதிரி நல்லமல்லிக்கு ஒரு சின்ன வேலையாக போயிட்டு வந்தேன்.
உங்களை விட்டுட்டு போயிட்டு உங்களுக்கு அண்ணன் கேக் தரல?
தரலையா? நீயே தரல, அப்புறம் அவர் எப்படி தருவார்?
அண்ணன் கிட்ட கொடுத்தனே உங்களுக்கு கொடுக்க சொல்லி.
அப்படி கொடுத்தீங்க பாரு
லட்டு கொடுத்தாரு, சாப்பிட்டீங்களா?
லட்டு. லட்டா கொடுத்தீங்க லட்டு. சரி, இன்னைக்கு நல்லமல்லியில் வார சந்தை இல்லையா, நல்லா கொஞ்சம் சந்தைக்கு வரைக்கும் போயிட்டு வந்தோம்.
ஓ,
நானும் வரும்.
ஆடி ஆஃபர்னு சொல்லிட்டு ஆடு ஆஃபர் எடுக்க போயிட்டு இருக்கிறீங்க.
இந்த டைலாக் எந்த
ஆ சந்தையில் என்னண்ணா வேலை?
ம். ஒன்றும் இல்லைப்பா, தருமபுரி விற்கிறோம் நாங்கள், அதான் வாங்கலான்னு போனோம். கடைசியில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
என்ன ரேட்டாண்ணா? என்ன ரேட்டு சொல்லுங்க,
கொடுக்க
வாங்கிடலாம்.
மாட்டேன்ட்டாங்க.
கட்டில் தூக்கினீங்கன்னா அவ்வளோதான்.
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி வந்தியா அப்படின்னு கேளு.
ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கார்டிங்கா?
ரெக்கார்டிங்லாம் இல்லை. ம்.
வரல ரெக்கார்டிங். என்னண்ணா இருந்தா இருந்தா ஒரு போக்குள்ள ஒரு டைலாக் மாறுது.
உங்கள் புன்னகை என்ன விலை?
இது 1500 அவ்வளோதான், கம்மி ரேட்டு தான்.
1500. அவ்வளோதானா? அவ்வளோதானா?
என்னண்ணா அங்கே போய் என்னண்ணா வாங்கிட்டு வந்தீங்க?
ம்.
எங்கே போய் என்ன வாங்கிட்டு வந்தீங்க? அங்கெல்லாம் இல்லை. என்னண்ணா என்னண்ணா சந்தையில் குச்சி ஒட்டி குருவிட்ட
குச்சி ரொட்டியா?
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்க போனீங்களா?
ஆ, கரெக்டாக சொல்லு.
ஓகே, வாங்க வாங்க.
ம். டுன் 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 டுன்.
ஓகேவா, போயிட்டாங்களா?
ம் ம்.
நானா சந்தையில் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி வாங்க போயிருந்தீங்களா?
எந்த காலத்தில் இருக்கிற சுரேஷ்? ம் ம் ம்.
என்னண்ணா சந்தையில் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி வாங்க போயிருந்தீங்களா?
குருவி ரொட்டி அவங்க வரல.
குருவி ரொட்டி வாயில வரலை, நீங்களே வந்து மன்னித்தருள் மாதிரி கேட்டுக்கொள்ளவும்.
அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு. ஆனால் கட் பண்ணிக்கணும் ஒரே நிமிஷம்.